நண்பர்களே இங்கே பாருங்க, சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் இந்த கிடேரி வந்து ஜெர்சி கிடேரிங்க. ரெண்டுமே ரெண்டு கிடேரிங்களும் பார்த்தீங்கன்னா நல்ல நெட்டு நீளம் இருக்குது, நல்ல தெளிவான கிடேரிகளாக இருக்குது. மேட்டூருக்கு வாங்கிட்டு போகிறாங்க. மேட்டூருக்கு தானா?
மேட்டூர்.
என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
37,000ங்கண்ணே.
ஜோடி 37,000.
ஜோடி ஜோடி.
ஆ சரிங்கண்ணா.
ம்.
என்ன விலை சொன்னாங்க?
45 ரூபா சொன்னாங்க.
பல்ல எதுவும் போடல. என்னன்னா பல்லு போடல.
என்ன பல்லு போடல.
கைக்கறவை மாடுங்க. கைக்கறவை மாடு வந்து இது வந்து கைக்கறவை மாடுங்க. கைக்கறவை மாடை வந்து பாலை கறந்து பார்த்து செக் பண்ணுறாங்க. மாடு நல்ல பெருமாடுங்க. நல்ல மடி செட்டு, நல்ல மடி செட்டு, சூப்பரான மடி செட்டில் இருக்குது. இது வந்து கைக்கறவை மாடு தாங்க. விலை வந்து 50,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஹெச்எஃப் சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, இந்த கிடேரி பாருங்க, சீனாபுரத்தில் வாங்கியிருக்காங்க. கிடேரி வந்து நல்ல பேட்சில் இருக்குது, முக லட்சணம் நல்லா இருக்குது, ஆனால் கொம்பு இல்லாமல் இருக்குங்க.
பிரதர், இந்த கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க பிரதர்?
41 வாங்கினதுங்க.
41ங்களா?
ஆமாங்க.
பல்லுங்க?
பல்லு 2 பல்லுங்க.
ரெண்டு பல்லு போட்டுச்சா?
ஆமாங்க.
ஓ, என்ன விலை சொன்னாங்க?
45 சொன்னாங்க, 41க்கு முடிச்சிருக்குங்க.
சரி சரி. எந்த ஊர் போகுதுங்க?
திருப்பூர் செட்டிபாளையம் போகுதுங்க.
திருப்பூர் செட்டிப்பாளையம். கிடேரி வந்து நல்லா இருக்கு.
காம்பெல்லாம் நல்ல காம்புங்க.
கிடேரி வந்து காம்பு வந்து கருங்காம்பு தாங்க.
கருக்காம்புங்க. ஆமாங்க.
காம்புலாம் நல்லா இருக்கு.
கருங்காம்புங்க.
காம்புலாம் நல்லா இருக்கு. பரவாயில்லைங்க பிரதர் ரேட்டு.
பரவாயில்லைங்க.
சரி நண்பர்களே, இன்னைக்கு சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக வந்திருக்குங்க. ஆனால் வந்து கிடாரிகள் வந்து வரவு கம்மியாக வந்திருக்கு. கிடாரிகள் கன்றுக்குட்டிகள் வந்து வரவு கம்மியாக தான் வந்திருக்கு. இங்க பாருங்க, கிடாரிகள்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாகவே தாங்க வந்திருக்கு இன்னைக்கு. ஆனால் கூட்டம் வந்து அலமோதுதுங்க. எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. கூட்டம் நிறைய கூட்டம் வந்திருக்காங்க இன்னைக்கு. கன்றுக்குட்டிகள் வந்து கம்மியாக தாங்க வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்க?
ஒரு 15.
15ஆ?
எஸ்.
எல்லாம் விற்பனை ஆயிடுச்சா?
எல்லாம் வித்தாச்சு, ஒன்று தான் இருக்குது.
இது ஒன்றே ஒன்று தான் இருக்கு.
ஆ, அது 35 ரூபா சொன்னேன்.
இது என்ன விலை சொல்றீங்க?
இன்னும் பல் போடல.
35 ரூபா.
ஆ
பல்லு போடல இன்னும். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
பரவாயில்லைங்க, ஒரு சுமாரா.
பரவாயில்ல.
ஆ ஆ, கூட்டம் நல்லா கூட்டம்.
கூட்டம் நல்லா கூட்டமா இருக்கு.
அவருக்கு பரவாயில்ல, எங்களுக்கு மோசம்.
ஆ,
எங்களுக்கு விற்கவே இல்லை.
உங்களுக்கு வந்து விற்கவே இல்லையா?
எங்களை விற்கவே இல்லை.
ஏன்?
அவருக்கு பரவாயில்ல, அவருக்கு
நாங்களும் சகாயமாக கொடுக்குறதுங்க. ஒரு 500 வந்தால் போதுங்க, வண்டி வாடகை வந்தால் போது கொடுத்துறதுங்க.
ஓ, வண்டி வாடகை வந்தா கொடுத்துருவீங்க லாபம்.
அந்த 2000 3000 பார்க்கறது இல்லை, நம்மளால பார்க்கறது இல்லைங்க.
500 வந்தா கொடுத்துருவாரு.
நான் டிரைவருங்க, வந்த வண்டி சொந்த வண்டி வந்தால் கொடுத்துறதுங்க.
ஆ ஆ நீங்க இன்னைக்கு எத்தனை கடையில் கொண்டாந்தீங்க?
நான் ஒரு 15 கொண்டு வந்தேங்க.
15 கொண்டாந்தீங்களா? ஓ, 5 தான் கொடுத்துருக்கு, மீதியெல்லாம் நிக்குது. இன்னைக்கு எத்தனை கடையில் தான் கொண்டாந்தீங்க?
அண்ணா 15 கொண்டு வந்தேங்கண்ணா.
15 கொண்டாந்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
அண்ணா ஒரு 5 தானே கொடுத்துருக்கு, 10 இருக்குண்ணா.
10 இருக்குங்களா?
ஆமாங்க
ஓ, இதெல்லாம் இப்ப என்னென்ன விலையில இருக்கு? இப்ப இது என்ன விலை?
அண்ணா. 45, 35, 30, 25.
இல்ல, இது என்ன விலை சொல்லுங்க.
இதுங்களா?
ஆ, 47.
இது 47 ரூபா சொன்னாங்க.
பல்லுங்க?
ஆ, 2 வெல்லுங்க.
2 பல்லா? வேற
அது 29 சொன்னேங்க. பல் போடல, ஜெர்சி பல் போடல.
ஜெர்சி 29ஆ? பல்லு போடல. அது ஹெச்எஃப்ங்க 47.
அது 47 தான் சொன்னேன். ஆ,
அந்த லாஸ்ட் நிக்கிறதுங்க
அதெல்லாம் 45, 35.
45, 35.
ம்,
இந்த விலையில தான் இருக்குங்க இன்னைக்கு.
ஆமாங்கண்ணா.
சந்தை நிலவரம் இன்னைக்கு எப்படி இருக்கு?
கொஞ்சம் ஸ்லோ தாண்ணா.
ஸ்லோ தான். என்னங்க அப்படி சொல்றீங்க? கூட்டம் நல்லா வந்திருக்கு.
எங்கண்ணா கூட்டம் இருக்குது?
ஆ ஆ ஸ்லோ தானா?
கூட்டமே இல்லை. கொஞ்சம் ஸ்லோண்ணா வியாபாரம். ஆமாங்க.
சரி, ஓகே. அண்ணா, இப்போ நீங்க சீனாபுரம் மாட்டுச் சந்தையில வண்டி வச்சிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆட்டோ?
ஆமாங்க.
சரி, நீங்க தமிழ்நாடு முழுக்க எல்லா பக்கமும் போவீங்களா?
எல்லாம் நம்ம ஸ்டேட் ஃபுல்லாக எங்கேனா போகலாம்.
கிலோமீட்டருக்கு என்ன வாங்குறீங்கண்ணா?
கிலோமீட்டர் 17 ரூபாய்க்கு ஓட்டுறாங்க.
14ங்களா?
17.
17.
இப்போ நீங்கள் வச்சிருக்க வண்டி என்னங்க, தோஸ்தா ஈச்சரா?
டாடா ஏஸ்.
ஆ, டாடா ஏசி இருக்குது, தோஸ்த் இருக்குது.
டாடா ஏஸ் தோஸ்து ரெண்டுமே இருக்குது.
டாடா ஏஸ் தோஸ்து இருக்கு.
ஆமாம்,
இங்கே வந்தால் வெளி மாவட்டத்துலேருந்து வரவங்களுக்கு இங்கே வந்தால் ஈஸியாக வண்டி எடுத்துக்கலாம்.
எல்லாரும் ஈஸியாக ஓட்டிக்கலாம்.
வண்டி நிறைய இருக்குங்களா? ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, வண்டி வந்து அங்கேருந்து கொண்டு வரணுமா இல்லை சீனாபுரத்துலேயே இருக்குமான்னு கேட்குறாங்க.
இங்கேயே எடுத்துக்கலாம், இங்கேயே எடுத்துக்கலாங்க. எல்லா ஊருக்கும் இங்கேயே வண்டி இருக்குது.
இங்கே எடுத்துக்கலாம் இல்லைங்களா? சரிங்க, ஓகே ஓகே, சரிங்கண்ணா. கிடேரி பாருங்க, நல்ல பெருங்கடேரிகள் ஓரளவுக்கு வந்திருக்கு இன்னைக்கு. இங்க பாருங்க, ஹெச்எஃப் கிடேரிகள்லாம் ஓரளவுக்கு வந்திருக்கு. ஐயா, இன்னைக்கு எத்தனை கிடேரி கொண்டாந்தீங்க?
மோசம் இல்லை. 10 கொண்டு வந்தேன்.
10 கிடேரி கொண்டாந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை விற்பனை ஆனிச்சு? என்ன
விற்பனை ஒன்றும் தெரியல, ஒரு ரெண்டோ மூணோ வச்சு பாக்கி இருக்குது.
பாக்கி இருக்குது? என்ன காரணம்?
ஆமாம், ஏன் மழை இல்லையல்ல.
ஆஹா,
மழை பெஞ்சா நல்ல விலை விற்கும்.
சரி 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 சரி. இந்த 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 ஜெர்சி கன்று மட்டும் என்ன விலை சொல்றீங்க?
ஜவளத்துன்னா 30 ரூபா சொன்னேன், ஒரு 25 ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
ஆ, சரி சரி சரி, சரிங்க, ஓகே. நண்பர்களே, இந்த பாருங்க, இந்த ரெண்டு கிடேரியும் அண்ணன் வாங்கியிருக்காரு. நல்ல கிடேரி, நல்ல நெட்டு நீளம், சூப்பரான நெட்டு நீளம் இருக்கு. ஆக்சுவலாக வந்துட்டு இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா
3.
அதாவது சிந்தாமணி பிரீடு குவாலிட்டி தாங்க.
60 ரூபா.
நமக்கு ஒரு அண்ணன் கால் பண்ணார், ஆனால் என்கிட்ட வந்து 4 கிடேரி இருக்குது, நாளைக்கு சீனாபுரம் கொண்டு வரலாமான்ட்டு.
60 ரூபா. என்ன பண்ணுறது?
அந்த கிடேரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சிந்தாமணி பிரீடு தான் ரெண்டுமே.
நல்லா அப்படித்தான் கேட்டேன். நான் 51 கேட்டேன்.
இங்கே பாருங்க, கருங்காம்பில் சூப்பரான கிடேரியாக இருக்குது.
60 ரூபா.
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா, நீங்கள் இந்த ரெண்டு கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஒரு கிடாரி வந்து இது 60 ரூபா.
ஒரு நிமிஷம் இந்த பக்கம் வந்துருங்க. இந்த கிடேரி வந்து 60 ரூபாயா?
இது வந்து 60 ரூபா.
60 ரூபா.
ஆமாம், பல்லு 2 பல்லு.
பல்லுங்கண்ணா? அதாங்க சிந்தாமணி கிடேரி தான். விலை வந்து 60 ரூபா.
ஆமாம், ஒன்று.
ஒன்று. இதுண்ணா
அது ரெண்டும் சேர்த்து 99.
ரெண்டும் சேர்த்து 99ஆ?
ம்,
ஓ, இது எத்தனை பல்லுண்ணா?
அது 4, அது 4.
இது 4, இது 4,
வளர்த்துறது. ம்
இது ரெண்டுமே சேர்த்து 99ங்களாமா. 99 ஏன்னா கிடேரி அருமையான கிடேரிண்ணா.
ம்
அதான் நேற்று எனக்கு ஒருத்தர் கால் பண்ணாரு, சிந்தாமணி கிடேரி இருக்கு, சந்தை கொண்டு வந்தால் விற்பனை ஆயிருமான்னு கேட்டார். அவர்கிட்ட தான் நீங்கள் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவராக தான் இருக்கு. அவர் நிற்கிறார் அந்த லைனு.
நிற்கிறாரா? சரி சரி சரி, சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப நல்லதுங்கண்ணா, நன்றிங்கண்ணா. நண்பர்களே, இங்கே பாருங்கள், புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து அண்ணா வந்து ஒரு 21 கிடேரி கண்ணுக்குட்டி வாங்கியிருக்காங்க. அதாவது மாட்டு பண்ணைக்கு வாங்கியிருக்காங்க 21 கிடேரி. இங்கே பாருங்க, எல்லாமே இதே அளவில் தான் வாங்கியிருக்காங்க, ஒவ்வொரு கிடேரி ஒவ்வொரு கண்ணுக்குட்டியும்.
பேசிட்டு போடு, பேசிட்டு போடு.
அண்ணா, நீங்கள் புதுக்கோட்டையிலேருந்து வரீங்க, எத்தனை கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க, என்ன நிலவரம் கரெக்டாக சொல்லுங்கண்ணா.
அண்ணா 21 கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
சரி
ஓ, அறந்தாங்கி பக்கம் ஆவடர் இல்லையா?
அண்ணா பெருவெட்டு வந்து ஒரு 6-7 பெருவெட்டு வாங்கினோம்.
அறந்தாங்கி பக்கம் ஆவடர் இல்லை.
சின்னது வந்து மீதி கண்ணுக்குட்டிலாம் சின்னது, இது மாதிரி இந்த சைஸ்ல வாங்கினோம்.
சரி சரி சரிங்க.
வளப்புக்கு தான்
வளப்புக்கு தான் வாங்கியிருக்கோம், பண்ணைக்கு வாங்கியிருக்கோம் வளப்புக்கு.
பண்ணைக்கு வாங்கியிருக்கீங்க.
21.
ஆமாம் ஆமாம்.
இந்த சந்தை இங்கே இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்ண்ணா?
சரிங்க.
யூடியூப்லாம் பார்த்தோம்.
யூடியூப்ல பார்த்து தான் வந்தோம். நாங்கள் சேனலை பார்த்து தான் வந்தோம்.
சரி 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 சரிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்களா?
இல்லை சேனல் நிறைய பார்த்துருக்கேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகே, thanks.
சரி சரி, ஓகே Okay.
மைக்கில் கொடுத்துறியா?
சந்தை பரவாயில்லைங்களா உங்களுக்கு?
அண்ணே சந்தை பரவாயில்லைங்க, நல்லா
சந்தை நண்பர்களே இங்கே பாருங்கள், சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் கைக்கறவை மாடுகள்லாம் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். நிறைய கைக்கறவைகள் வந்திருக்கு. இந்த வாரம் கைக்கறவைகளோட வியாபாரம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிர்ணயமாக போயிட்டுருக்குங்க. ஒரு 35,000 ரூபாயிலிருந்து கைக்கறவைகள் இங்கே இருக்குது. 35,000 ரூபாயிலிருந்து ஒரு 60,000 ரூபாய் வரைக்குமே கைக்கறவைகள் ஹெச்எஃப்ல கிடைக்குதுங்க. இங்கே பாருங்க, இந்த கைக்கறவை மாடு பல்க் சைஸில் இருக்குது, பெரிய மாடாக இருக்குங்க. விலை வந்து 60,000 ரூபா சொல்கிறாரு. மூணாவது ஈத்து மாடுங்க. இங்க பாருங்க, மாடு என்ன ஹைட்டு வெயிட் இருக்கு பாருங்க. மூணாவது ஈத்து மாடுங்க. அண்ணா இதுங்கண்ணா, இது என்ன விலை சொல்கிறீங்க? இது வந்து 58 ரூபா சொல்கிறாரு. மாடு நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது. ரெண்டு மாடு கொண்டாந்துருக்கு. ரெண்டு மாடு நல்ல மாடுங்க, பெரும் மாடாக தான் இருக்குது. அண்ணா இது என்ன விலை சொல்கிறீங்க? கெடேரியா? சிந்தாமணி கெடேரிங்களாண்ணா? பல்லுங்க? 4 பல்லுங்களாம்மா. 60 ரூபா விலை சொல்கிறாரு. அண்ணா அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
வணக்கண்ணா. உங்களுக்கு ஒரு 17 வந்து இதுங்க.
17 மாடு கொண்டாந்துருக்கீங்களா? மாடெல்லாம் என்னென்ன ரேட்லேருந்து இருக்குண்ணா?
நான் 50, 45.
நீங்கள் இன்னைக்கு கொண்டாந்துருக்கிறது எல்லாமே ஹெச்எஃப் தானா?
ஆமாம் ஆமாங்க.
ஆ, 17 மாடு கொண்டாந்துருக்கீங்க. என்ன மாடெல்லாம் ஒவ்வொரு ரேட் என்னென்ன இருக்குண்ணா?
நம்ம மாட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க. 35, 40.
அதான் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி என்ன ரேட் வரைக்கும் இருக்குது?
நம்ம பாட்டு ஒரு 30, 35 ஸ்டார்டிங்க.
30, 35லேருந்து எத்தனாயிரம் வரைக்கும் இருக்குது?
60 வரல இருக்குங்க.
60,000 வரைக்கும் இருக்குது. இந்த 35,000 மாடு என்ன பால் கறக்கும்னா, 60,000 மாடு என்ன பால் கறக்கும்?
எல்லாம் ஒரு 4 லிட்டரு நேரத்துக்கு அப்படி வருங்க. 4 லிட்டரு 5 லிட்டரு வருங்க.
ம், சரி சரி.
50 ரூபாய்க்கு மேலே போகலாம்.
கை கறவைன்னு கேட்டாவே ஒரு 5 லிட்டரு மேக்ஸிமம், அவ்வளோதான், அதுக்கு மேலே வராது.
ஆமாங்க. இல்லைங்க, 4 லிட்டரு 5 லிட்டரு வருங்க.
ஒரு நேரத்துக்கு 5 லிட்டரு. சரிங்க சரி. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாடுகள் இருக்குது பாருங்க. மாடுகள் எல்லாமே வந்து படபடன்னு விற்பனை ஆயிடும். அந்த அளவுக்கு கூட்டம் அன்னைக்கு வந்திருக்கு பாருங்க, எவ்வளோ மாடுகள் இருக்குன்னு.
ஏ கொடுத்த ஏங்க ஐயோ, அதுக்கு தட்டைக்கு மேலே எடுத்து பேசாம ஏன் கூத்து பண்ற?
ஏன்னா இந்த மாடு கைக்கிற மாடா?
ஆமாண்ணா.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
அண்ணா 45 ரூபாய்க்குங்கண்ணா.
45 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? பால் கறவை என்னென்ன வரும்?
கறவை ரெண்டு நேரம் சேர்ந்து 5 லிட்டர் வருண்ணா.
ரெண்டு நேரம் சேர்ந்து 5 லிட்டரா?
5 லிட்டரு ஒரு நேரம் 5 லிட்டரு.
நேரம் 5 லிட்டரு. ஆ, மாடு நல்ல பெருமாடுங்க. நெட்டு நீளம் நல்ல நெட்டு நீளம் இருக்குது. இந்த மாடெல்லாம் ஒரு 3வது ஈத்து 4வது ஈத்து அந்த மாதிரி இருக்கும். மாடு பெருமாடுங்க.
இங்கே பாருங்க, இந்த கைக்கறவை மாடு மடி செட்டெல்லாம் சூப்பரான மடி செட்டாக இருக்குது. மாடு நல்லா தெளிவான மாடாக தாங்க இருக்குது. எப்படி ஒரு 3 ஆதித்து மாடாக இருக்குங்க. விலை வந்து 45,000 ரூபா சொல்கிறாங்க. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க. அப்புறம் விலை முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்க. மடி செட்டு நல்ல மடி செட்டாக இருக்குங்க. மாடு கறவை இருக்கும். ஏன்னா மாடு வந்து உடசலாக இருக்கிறனால கறவை நல்லா இருக்குங்க. விலை வந்து இந்த விலை இல்லை, விலை நம்ம அனுசரித்து வாங்கிக்கலாங்க. பாருங்க, கைக்கறவை மாடு எவ்வளோ பெரிய மாடாக இருக்கு பாருங்க. நல்ல பெருமாடுங்க. வெளி மாவட்ட நண்பர்கள் தான் நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த மாதிரி கைக்கறவையெல்லாம் கொண்டு போனால் நம்ம நாளைக்கு நல்லா செனமாடாக பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக பண்ணலாங்க. நம்ம அந்த அளவுக்கு நம்ம பக்குவம் பண்ணணும். பக்குவம் பண்ணோம்னா நல்லா தாராளமாக அந்த மாதிரி நல்ல செனமாடாகவே கொண்டு வரலாம். நம்ம அந்த மாதிரி நிறைய மாடு வாங்கி கொடுத்துருக்கோம். மாடெல்லாம் பாருங்கள் எப்படி எப்படிலாம் இருக்குன்ட்டு பாருங்க. இந்த மாடெல்லாம் நம்ம கொண்டு போய் முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணிட்டு லிவர் டானிக்னு இருக்குங்க. மாடு நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கு அந்த மாதிரி லிவர் டானிக் கொடுத்துட்டு மாடை நல்ல நேரத்துக்கு பக்குவம் பண்ணோம்னா நல்ல மாடு பெருமாடாக ஆயிக்குங்க. நல்ல செனையும் நின்றுக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒயிட் மெஜாரிட்டி வந்து கொஞ்சம் வெயிலுக்கு தாங்காதுங்க. White majority Black and white கலந்துருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சம் தாங்கும். ஒயிட் மெஜாரிட்டி கொஞ்சம் தாங்காதுங்க. அதனால வெளி மாவட்டங்களுக்கு எடுக்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் ஒயிட் மெஜாரிட்டி கொஞ்சம் கம்மியாக எடுக்கிறது நல்லதுங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நசியனூர் தைப்பாளத்துலேருந்து வரோங்க.
ஆ சரி. இந்த கன்று என்ன விலைக்கு எடுத்தீங்க?
18,000 பேசியிருக்குதுங்க.
என்ன விலை சொன்னாங்க?
அவங்க 15 சொன்னாங்களா?
இல்லைங்க, அவங்க 25 ரூபா சொன்னாங்க.
25 ரூபாய்க்கு சொன்னாங்க.
25 ரூபா சொன்னாங்க.
சரிங்கக்கா.
நாங்கள் வந்து 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்குதுங்க.
சரி, 18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
18 ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்கண்ணா. 18 ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்க.
கன்று பரவாயில்ல, நல்லா இருக்கு.
25 ரூபா சொல்லி நான் 18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க.
கன்று பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆ சரிங்க.
சரிங்க சரி. நண்பர்களே, இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த கெடேரி வந்துட்டு 60,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னு நம்ம பார்த்துருப்பீங்க. இந்த கெடேரி 60,000 ரூபானா 2 பல்லு தாங்க போட்டிருக்கு. இந்த கெடேரியோட வளர்ப்புக்கும் இந்த கிராஸ் கெடேரியோட வளர்ப்புக்கும் உங்களுக்கு நிறைய வித்தியாசம் தெரியுங்க. லட்சணம் பாருங்கள், எதனால கொம்பு எடுக்கிறாங்கன்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், கொம்பு இல்லாமல் இருக்கிறது எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொரு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கொம்பு இல்லாமல் இருக்கும். ஒவ்வொரு மாவட்டங்களில் கொம்போடு இருந்தால் தான் அது அம்சமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் பெரிய பெரிய பண்ணைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொம்பு இல்லாமல் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த கிடேரிகளோட கிராஸ் கிடேரியோட ஒரு இதுக்கும் இந்த சிந்தாமணி கிடேரியோட நோட்டத்துக்கும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிடேரி நல்லா கொஞ்சம் மீடியமாக கரியத்தத்தோட நல்லா தெளிவாக கை கால் ஊக்கத்தோட எப்படி இருக்கு பாருங்க. கிடேரி நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கணும் வளர்ப்புனா. இது வந்துட்டு நாளைக்கு உங்களுக்கு செனமாடு ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா நல்ல பெருமாடாக வருங்க. நாளைக்கு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயே இந்த மாடு விற்பனையாக வாய்ப்பு இருக்குது. ஒரு சந்தையில் இருக்கிற நிலவரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த லட்சணத்தில் தான் இருக்குது. கெடேரி நீங்கள் சின்ன கண்ணுக்குட்டியாக எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வளர்த்து எடுக்கணுங்க. அப்போ தான் நாளைக்கு செனமாடானாலும் நல்ல ஒரு பெருமாடாக வந்து சேரும். நண்பர்களே இங்கே பாருங்கள், இந்த கைக்கறவை வந்துட்டு ஒரு ரெண்டாவது ஈத்து கைக்கறவை தாங்க. பல்லு வந்து 6 பல்லுன்னு சொல்கிறாங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல நெட்டு நீளம் இருக்குங்க. நல்ல மடி அமைப்பில் சூப்பரான மடி அமைப்பில் இருக்குங்க பாருங்க. மாடு நல்ல தெளிவான மாடு தான். விலை வந்து 40 ரூபா சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்கிறாங்க. மாடு நல்ல தெளிவான மாடுங்க. பாருங்க, இந்த மாதிரி மாடெல்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வரலாங்க. நல்ல மாடாக தாங்க இருக்குது. நண்பர்களே, இந்த வாரம் பொறுத்தளவு சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் கைக்கறவைகள் வந்துட்டு நல்ல விற்பனை ஆயிடுச்சுங்க. கிடாரிகளும் விற்பனை ஆயிடுச்சு. கிடாரிகள் வாங்குறதுக்கு மக்கள் அதிகம் கூட்டம் வந்துட்டாங்க. அதனால கிடாரிகள் வந்து இன்னைக்கு இந்த வாரம் கம்மியாக தாங்க வந்துருச்சு. கைக்கறவை பார்த்தீங்கன்னா அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. கைக்கறவைகளோட விற்பனையும் ஓரளவுக்கு பரவாயில்ல, அமோகமாக தான் இருக்குது. இங்க பாருங்க, நிறைய மக்கள் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.